அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதமான ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், திருச்சி லால்குடியிலிருந்து சஹானா என்ற நேயர் கடிதம் வாயிலாக தன்னுடைய ஜாதகத்தை அனுப்பி சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்விக்கு என்ன பதில் என்று பார்ப்போம். அவர் கேள்விக்கு என்ன பதில் என்று பார்ப்போம், என்ன பரிகாரம் என்று பார்ப்போம். சாகனா, நீங்கள் 22 மார்ச் 1997 பிறந்துள்ளீர்கள். அதிகாலை 7 மணிக்கு பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய வயது 28 வயது முடிந்திருக்கிறது, 29வது வயது பிறந்திருக்கிறது. நீங்கள் பூரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசியில் பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய லக்கணம் மீன லக்கணம். மீன லக்கணத்தில் புதன், சனி, சுக்கிரன், கேது, சூரியன் 5 கிரகங்கள் உங்களுடைய லக்கணத்தில் உள்ளது. உங்கள் லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் சந்திரன், 7ஆம் இடத்தில் செவ்வாய் ராகு, லக்கணத்திற்கு 11ஆம் இடத்தில் குரு பகவான். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகம் சுத்த ஜாதகமா பாவ ஜாதகமா என்று பார்த்தால் கண்டிப்பாக இது பாவ ஜாதகம் என்று சொல்வார்கள். ஏனென்று சொன்னால் லக்கணத்தில் சனி பகவான், சூரிய பகவான், கேது பகவான் இந்த 3 பாவ கிரகங்கள் உங்கள் லக்கணத்தில் இருப்பது இந்த ஜாதகம் பாவ ஜாதகமாகும். அதேபோல் லக்கணத்திற்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் ராகு என்ற 2 பாவ கிரகங்கள் உள்ளது. எனவே இது பாவ ஜாதகமாக இருக்கிறது. இதற்கு சரியான பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக விரைவாக திருமணம் நடக்கும். உங்களுடைய லக்னாதிபதியாகிய குரு பகவான் 11ஆம் வீட்டில் நீச்சமாகி நீச்ச பங்கமாகியிருக்கிறார். உங்களுக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும், லேட் லேட்டாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். சிறிய வயதில் உங்களுக்கு திருமணம் நடைபெற்றால் இருதார தோஷம் ஏற்படும். லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் செவ்வாயும் ராகும் இருப்பதால் நீங்கள் திருப்பதி அருகே ஸ்ரீ காளகஸ்தி என்ற ஊரில் உள்ள சிவன் தலம் சென்று சர்ப்பதோஷ பரிகார பூஜை பண்ணிவிட்டு வாருங்கள். லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதால் திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அருகே திருப்பைஞ்சலி என்ற ஊரில் உள்ள நீலிவனநாதர் என்ற சிவன் கோவிலில் வாழைமர பூஜை ஒன்று பண்ணிவிட்டு வாருங்கள். அதேபோல் உங்கள் ஜாதகத்தில் சூரியனும் சனியும் சேர்ந்து லக்கணத்தில் இருப்பது உங்கள் குடும்பத்திற்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் குறைவாக உள்ளது என்ற அர்த்தம். அதாவது பித்ரு தோஷம் உள்ளது. எனவே உங்களுடைய தந்தையார் ஒரு முறை ஓர் அமாவாசை என்று ராமேஸ்வரம் சென்று முன்னோர்களுக்கு பண்ணக்கூடிய பூஜை, அதாவது திலஹோமம் என்று சொல்வார்கள். கண்டிப்பாக அந்த திலஹோமத்தை உங்கள் தந்தையாரை பண்ணிவிட்டு வர சொல்லுங்கள். விரைவாக உங்களுக்கு விவாகம் நடக்கும். உங்கள் லக்னாதிபதியாகிய குரு பகவான் நீச்சமாகி நீச்ச பங்கமாகி இருப்பதால் உங்கள் திருமணம் காலதாமதமாகி கொண்டே போயிருப்பதற்கு நீங்களும் ஒரு காரணமாக இருப்பீர்கள். உங்களுக்கு மனக்குழப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். எப்படி மாப்பிள்ளையை தேர்ந்தெடுப்பது, நல்லவரா கெட்டவரா, இவர் நமக்கு பொருத்தமானவரா இல்லையா என்ற ஐயப்பாடுகள் அதிகமாக ஏற்படும். உங்கள் மனதையும் கட்டுப்பாடாக வைத்துக் கொள்ளுங்கள். மணமகனை தேடும் படலத்தை உங்கள் தாய் தந்தையரிடம் விட்டுவிடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும். இப்பொழுது உங்களுக்கு சந்திர மகாதசை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சந்திரன் உங்கள் ஜாதகப்படி லக்கணத்திற்கு 5ஆம் வீட்டு அதிபதி, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியினுடைய மகாதசை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு இருப்பதால் திருமணத்திற்குரிய காலம், அதாவது குரு பார்வை வந்துவிட்டது. விரைவாக திருமணம் நடக்கும். என்னை பொறுத்தமட்டில் வரக்கூடிய மே மாதத்திற்குள் என்கேஜ்மெண்ட்டாவது நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உள்ளது. கவலைப்பட வேண்டாம். உங்கள் அப்பா செய்ய வேண்டிய பரிகாரம் பித்ருதோஷ பரிகார பூஜை அமாவாசை என்று ராமேஸ்வரத்தில் பண்ண வேண்டும். நீங்கள் ஸ்ரீ காளகஸ்தி சென்று சர்ப்பதோஷ பரிகார பூஜை பண்ண வேண்டும். வாழைமர பூஜையும் கண்டிப்பாக பண்ண வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருப்பதால் சனிக்கிழமை தோறும் பிள்ளையார், சனி பகவான், ஆஞ்சநேயர் மூவரையும் விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்ததால் வண்டி வாகனத்தில் நிதானமாக செல்லவும். ஆமாம், யாருக்கும் செக்யூரிட்டி ஜாமீன் கொடுக்கக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருக்க வேண்டும். இந்த ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி இருப்பது என்பது புதிதல்ல. நீங்கள் பிறக்கும் பொழுதே உங்கள் ஜாதகத்தில் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவான் உள்ளார். இப்பொழுது கோச்சார ரீதியாகவும் சனி பகவான் அதே இடத்திற்கு வந்துள்ளார். ஒரு ஜாதகத்தில் பிறக்கும்போது ஒரு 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 சனி பகவான் எந்த இடத்தில் இருந்தாரோ அதே இடத்திற்கு இப்பொழுது கோச்சாரத்தில் வந்திருப்பதால் கண்டிப்பாக இது இரண்டாவது 2 ரவுண்டு சனி என்று சொல்வார்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். திருமணம் ஆகாத உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த காரியம் விரைவில் கைகூடும் என்பது ஐதீகம். எனவே உங்கள் ஜாதகப்படி விரைவாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். நான் சொன்ன மேற்கொண்ட பரிகாரங்களை விரைவாக செய்து மனப்பூர்வமாக இதயபூர்வமாக செய்துவிட்டு வாருங்கள். விரைவாக உங்களுக்கு ஒரு நல்ல மாங்கல்யம் வந்து சேரும். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.